அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜீ தமிழ் சரிகமப பாடகி ஷியாமளா. அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த அருமையான பொங்கலில் உங்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சி நிறைவாக பொங்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனோட அருளால் உங்களை எல்லாருக்காகவும் நாங்கள் வேண்டிக்கிறோம். ஒரு அருமையான பாடலோடு தான் இந்த நாளை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். முருகர் பாடல். இந்த தை திருநாளில் நம்மளுடைய தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தான் நாங்கள் இன்னைக்கு பாடியிருக்கேன். பாடலை எழுதியவர் திரு Thurai Nagarajan அவர்கள். பாடலை இயக்கியவர் மியூசிக் டைரக்டர் kanmaniraja அண்ணா அவர்கள். ஸோ kanmaniraja அண்ணா இசையிலையும் இவர்களுடைய காம்பினேஷனில் நான் நிறைய பாடல்கள் பாடியிருக்கேன். ஸோ இப்போவும் ஒரு அருமையான ஒரு முருகர் பாடல் தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முருகர்னா என்ன? தமிழ் கடவுள். தமிழ் கடவுள்னா நம்ம தமிழ் வார்த்தைக்கு ரொம்ப அருமையாக அழகு சேர்க்கக்கூடிய இலக்கண இலக்கிய வகைகள், அகநானூறு, புறநானூறு, இந்த மாதிரி நிறைய இலக்கணம் சார்ந்த எழுத்துக்களை முருகரோடு இணைத்து அழகு சேர்த்துருக்குறாங்க இந்த வரிகளில். நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். முருகாவுன் திருவடியே ஈரடி திருக்குறளே. ஆமாங்க, முருகனுடைய அந்த இரண்டு அடிகள் தான் ஈரடி thirukkural அப்படிங்கிற மாதிரி முருகன் பாட்டோடைய ஆரம்பமே ரொம்ப அருமையாக ஆரம்பிச்சிருக்கு. thirukkural உடைய அந்த இரண்டு அடிகளை முருகப்பெருமானுடைய அடிகளாக இணைத்து சொல்லியிருக்கிறது வந்து ரொம்பவே ஒரு புதுமையான ஒரு வரிகள். நீங்கள் கேட்டிங்கன்னா பாடல் முழுக்கவே அருமையான தமிழ் வரிகள் சேர்த்து பாடலை மெருகேற்றிருக்காங்க, அருமையான இசையோடு மெருகேற்றிருக்காங்க. நீங்கள் கேட்டு இந்த வருடத்தினுடைய ஆரம்பம், இந்த தை மாதத்தினுடைய ஆரம்பம் உங்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சி பொங்கணும், எல்லாருடைய வாழ்க்கையும் செழிக்கணும்னு எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். பாடலை கேட்டு ரசிங்க. இப்போ உங்களுக்காக அந்த முதல் இரண்டு அழகான வரிகளை பாடி காட்டுறேன். முருகா உன் திருவடியே ஈரடி திருக்குறளே, முருகா உன் திருவடியே ஈரடி திருக்குறளே, உணர்ந்து படித்தவர்க்கு உலகம் வசப்படுமே, உணர்ந்து படித்தவர்க்கு உலகம் வசப்படுமே, முருகா உன் திருவடியே ஈரடி திருக்குறளே, முருகா உன் திருவடியே ஈரடி திருக்குறளே. கண்டிப்பாக இந்த பாடலை நீங்கள் எல்லாரும் கேட்கணும். இறைவனுடைய அருள், முருகப்பெருமானின் அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.